ஷோல்டர் பெயினாக இருக்குது, கழுத்து வலியாக இருக்குது, எலும்புகள் ஜாயிண்ட்லாம் ரொம்ப வலிக்குது, கை கால் எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி எந்த போனாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும், முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், கொத்து கொத்தாக கொட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கின்ல அலர்ஜி வரும். இந்த மூணு சிம்டம்ஸ் தான் மேஜர். இந்த மூணு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நமக்கு விட்டமின் D குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரி சார், இயற்கை முறையில் என்னால் இது இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது. நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இதுலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். இன்கேஸ் நீங்கள் ஏதாவது டேப்லெட் இதுக்கு எடுத்துக்கிட்டாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஆனால் இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் டேப்லெட் சாப்பிட வேண்டியதில்லை. உங்கள் உடம்பு அந்த உணவு முறைகள் நீங்கள் கொண்டு வந்ததுனால தானாகவே விட்டமின் D வந்து அதிகமாக வந்துடும். நிறைய பேர் இன்றைக்கி கேட்குறது பார்த்தீங்கன்னா, சார் ஷோல்டர் பெயினாக இருக்குது, கழுத்து வலியாக இருக்குது, எலும்புகள் ஜாயிண்ட்லாம் ரொம்ப வலிக்குது, கை கால் எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்கிறீங்க. உடனே ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, சாப்பிட்றீங்க, ஒரு ஒரு மாதம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் மறுபடியும் ஷோல்டர் பெயினாக இருக்குது, நீ பெயினாக இருக்குது, கழுத்து வலிக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு கேட்குறீங்க. சிறப்பாக வீட்டு வழிமுறைகளில் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சிறப்பாக சொல்கிறேங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு போன் ஜாயிண்ட்டாக இருக்கும், எந்த போனாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும், முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், கொத்து கொத்தாக கொட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கின்ல அலர்ஜி வரும். இந்த மூணு சிம்டம்ஸ் தான் மேஜர். இந்த மூணு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நமக்கு விட்டமின் D குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு டெஸ்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா விட்டமின் D எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் பிளட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருபதுலேருந்து நாற்பது மில்லிகிராம் பெர் எம்எல் இருக்கணும். ஆனால் ஒரு பதினேழு பதினெட்டு இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பதினஞ்சுக்கு கீழே இந்த விட்டமின் D குறைபாடுகள் ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு போன் ஜாயிண்ட் வரும். மாத்திரை சாப்பிட்டாலும் அப்புறம் ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் வந்துடும். ஹேர் ஃபால் ஆகும். நம்மளோட ஸ்கின்ல பார்த்திங்கன்னா பல டிசீஸ் வரும், ஸ்கின் அலர்ஜிக்கல் ஆகும், இம்யூனிட்டி சிஸ்டம் கரெக்டாக இருக்காது, அடிக்கடி சளி காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் விட்டமின் D குறைபாடு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. சரி சார், இயற்கை முறையில் என்னால் இது இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது. நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இதுலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். இன்கேஸ் நீங்கள் ஏதாவது டேப்லெட் இதுக்கு எடுத்துக்கிட்டாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஆனால் இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் டேப்லெட் சாப்பிட வேண்டியதில்லை. உங்கள் உடம்பு அந்த உணவு முறைகள் நீங்கள் கொண்டு வந்ததுனால தானாகவே விட்டமின் D வந்து அதிகமாக வந்துடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் என்ன செய்யணுன்னாங்க, முக்கியமாக இது செய்ய வேண்டியது, இன்றைக்கி இருக்கிறவங்க யாருமே இதை செய்கிறதே இல்லை. காரணம் நம்மளோட வேலை, நம்மளோட தொழில், நம்மளோட செயல்பாடுகள் பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம சூரியனை நம்ம பார்க்குறதே இல்லை.
எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க லாஸ்ட் பத்து நாள்லன்னு பாருங்கள், பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எந்திரிக்கிறது காலையில் எட்டு மணிக்கு, உடனே ஆஃபீஸ் போயிடுறீங்க, காரில் போகிறீங்க இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, ஆஃபீஸ் போனோடனே ஏசி இல்லை ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்து செய்கிற வேலை, அப்புறம் நைட்டு தான் வெளியில் வரீங்க. சூரியனை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை. ஸோ vitamin D குறைபாடுகள் அப்படின்னு சொன்னிங்கன்னா டெய்லி காலையில் மினிமம் ஒரு இருபது நிமிஷம் உங்கள் உடம்பை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், சூரியனோட நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். சூரியனை எப்போ நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் காலையில் பார்க்குறீங்களோ, ஒரு வாக்கிங் பண்ணுங்கள், ஒரு வேலை செய்யுங்க, ஒரு சைக்கிளிங் செய்யுங்க. ஸோ இருபது நிமிஷம் டெய்லி தொடர்ந்து ஒரு மூணு மாதம் செயல்படுத்தினா விட்டமின் டி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம உடம்புக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்வி சாப்பிட்றவங்க எக்கு சாப்பிட்லாம். இந்த எக்குங்கும்போது பர்டிகுலராக நான் என்ன சொல்கிறேன், ஃபார்ம் எக்கு தேவையில்லை. ஏன்னா ஃபார்ம் எக்குங்கும் பொழுது அதில் ரொம்ப உங்களுக்கு விட்டமின் டி கம்மியாக இருக்கும். அதே இந்த நாட்டுக்கோழி அப்படின்னிங்கன்னா பார்த்திங்கன்னா அது மேய்ச்சலுக்கு வெளியில் விடுவாங்க, சுற்றி சுற்றி வர்றதுனால அதனோட விட்டமின் டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்வி சாப்பிட்றவங்க மீன்கள், நல்ல ஒரு சதையுள்ள மீன்கள் சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் நான் வெஜிடேரியனுக்கு. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய வகைகள் இருக்குது, அதை என்னென்னு பார்க்கலாங்க. பழ வகைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஆரஞ்சு சாப்பிட்லாம், வாழைப்பழம் சாப்பிட்லாம், அத்திப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் தாராளமாக சாப்பிட்லாம். அப்புறம் நெல்லிக்காய் சாப்பிட்லாம், தர்பூசணி சாப்பிட்லாம். இதையெல்லாம் அதிக அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. மத்தியான நேரத்தில் நிறைய எடுத்துக்கங்க, நைட் டைம் வேண்டாம், பகல் நேரத்தில் நிறைய எடுத்துக்கங்க. அதே மாதிரி காய் வகைகள்னு பார்த்திங்கன்னா சுரக்காய் எடுத்துக்கலாம், வெண்டைக்காய் எடுத்துக்கலாம், முருங்கைக்காய் எடுத்துக்கலாம், பூசணிக்காய் எடுத்துக்கலாம். பூசணின்னா அந்த செவ அந்த ஆரஞ்சு பூசணி, அப்புறம் பாகற்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் கிழங்கு வகைகளை சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் இந்த இந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் இந்த வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்லாம் ஃபுட் இன்டேக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு மூணு மாதம் தொடர்ந்து எடுத்தாலே விட்டமின் டி ரொம்ப சூப்பராக வந்துடும். அதே மாதிரி தானியங்கள், முழு தானியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தானியங்கள்னு என்னங்க? கோதுமை, சோளம், அரிசி, கம்பு. ஸோ இதை வந்து சம பங்கில் டெய்லி ஒவ்வொன்றா சாப்பிடுங்க. அரிசிங்கும் பொழுது கார்போஹைட்ரேட்ஸ் இல்லாத அரிசியை நிறையா சாப்பிடுங்க. ஜஸ்ட் ஒரு அரை அரை கிலோ அரிசி வாங்கிக்கோங்க. என்ன அரிசின்னா காட்டியானம் இருக்குது, கருப்பு கவுளி இருக்குது, தூயமல்லி இருக்குது, கிச்சலி சம்பா இருக்குது, சீரக சம்பா இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது. இந்த மாதிரி அரிசியில் ஒவ்வொன்றிலையும் ஒரு அரை அரை கிலோ வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு வேளைக்கும் மத்தியான நேரத்தில் ஒரு நூறு கிராம் எப்போவும் நம்ம சமைக்கிற மாதிரி சமைச்சு சாம்பார், காய்கறிகள் என்ன பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். ஜஸ்ட்டு தொடர்ந்து ஒரு மூணு மாதம் சாப்பிட்டிங்கன்னா நம்மளோட உடம்புல விட்டமின் டி ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக இதை சாப்பிட்றது பெருசு இல்லைங்க, சூரியனை டெய்லி நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த விட்டமின் டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒன்ஸ் இந்த விட்டமின் டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா முடி கொட்டுறது நமக்கு நின்றுடும். இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய லேடிஸ் முடி கொட்டுறதுக்காக நிறைய தைலங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறீங்க, எதுவுமே பர்பஸ் சால்வ் ஆகாது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். ஸோ vitamin D உங்களுக்கு டெஃபிஷியட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு முடி கொட்டிக்கிட்டு தான் இருக்கும். நான் சொல்கிற இந்த இயற்கை வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா மூணு மாதத்தில் முடி கொட்டுறது நின்றுடும். ஸ்கின் டிசீஸ் நமக்கு எதுவும் இருக்காது. போன் ஜாயிண்ட் அங்கங்கே முதுகு வலி, கால் வலி, தோல் வலி எதுவுமே இருக்காது. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.